cinema வில் மிகப்பெரிய நடிகர்களாக இருந்தவங்க MGR, சிவாஜி அவர்கள். இரண்டு பேர் படம் வெளியில் ரிலீஸ் ஆகுது திரையில் அப்படின்னா மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் திரையை வந்து மொய்த்திருக்கு. அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. இரண்டு பேருக்குமே வியாபார போட்டிகள் இருந்தது உண்மைதான். ஓம் படம் ஹிட் ஆகுதா, ஏன் படம் ஹிட் ஆகுதா அப்படிங்கிற வியாபார போட்டிகள் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் அதுக்கு பின்னணியில் அதுக்கு ரெண்டு பேருக்கான நட்பு இருந்திருக்கிறது. அதுக்கு பல உதாரணங்கள் சொல்லப்படுது. இப்போது வீர சிவாஜி மராட்டிய மன்னர் அவரை வச்சு ஒரு அந்த கதையை மையப்படுத்தி ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி சிவாஜி கணேசன் ரசிகர் மன்ற தலைவர் சின்ன அண்ணாமலை அப்படிங்கிறவர் திட்டமிட்டிருக்காரு. இப்போ இதுக்கு பொருத்தமாக MGR இருப்பார் அப்படின்னு சொல்லி MGR போய் கதை சொல்லியிருக்காரு. நான் தயாரிக்க போகிறேன், இந்த படத்தில் நீங்கள் நடிக்கணும், கதை கேளுங்க அப்படிங்கிறப்ப இப்போ MGR கதையை கேட்டிருக்காரு. கேட்டுட்டு இது வரலாற்று கதை, ஏன்னா ஏற்கனவே சிவாஜி அவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன், வஉசி இது போன்ற வித்தியாசமான ஆட்களுடைய கதாபாத்திரங்கள் நடித்தவர் அப்படிங்கிறனால MGR என்ன யோசிச்சார், வீர சிவாஜியா சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்தா நல்லாயிருக்கும், எனக்கு அது செட் ஆகாது, இன்னொரு சிவாஜிங்கிற பேர்லேயே அவர் இருக்கிறார், நீங்கள் சிவாஜி அவர்கிட்ட போய் சொல்லுங்கள், அவர் நடித்தா தான் இந்த கதை செட் ஆகும், எனக்கு அது பொருத்தமாக இருக்காது அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. அதே மாதிரி அடுத்து ஒரு முறை ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸ்ரீ ராமுலு அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, Kaththavarayan திரைப்படத்தை படமாக எடுக்குன்னு சொல்லி அந்த கதையை போய் MGR ஐ சந்தித்து சொல்லியிருக்கிறார், இந்த கதையில் நீங்கள் நடிங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு MGR கதை முழுக்க கேட்டுட்டு, அதில் மாயம் மந்திரம் அப்படிலாம் நிறையா அந்த கதையில் வரும். கதையை கேட்டுட்டு இந்த கதைக்கு பொருத்தமானவர் சிவாஜி அவர் தம்பி தான், அவர் தம்பி தான் சொல்லுவாராம் சிவாஜி அவர்களை MGR. அதனால் இந்த கதை சிவாஜி அவர்கள் நடித்தா தான் ஹிட் ஆகும், நான் நடித்தா அது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால் இந்த கதையை சிவாஜி அவர்கள்ட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு MGR பேச்சை கேட்டு சிவாஜி அவர்களை பார்த்து இந்த Kaththavarayan கதையை சொல்லியிருக்காங்க. அந்த கதையை கேட்டுட்டு அவர் ஓகே சொல்லி நடிச்சிட்டார். அந்த படம் பெரிய ஹிட்டானது. இன்னும் அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். கணக்கச்சிதமாக அப்படியே சிவாஜி கணேசன் நடித்தா தான் அது பொருத்தமாக இருக்குங்கிறது அப்போவே MGR கணிச்சு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் என்னென்னா, சிவாஜி அவர்களிடம் மலைக்கள்ளன் அப்படிங்கிற ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. இந்த கதையில் நீங்கள் நடிங்க அப்படின்னு சொல்லி. அப்போ முழுக்க முழுக்க அவர் கதையை கேட்டிருக்காரு சிவாஜி. ஃபுல்லாக கேட்டுட்டு இதில் நல்ல கமர்ஷியல் ஆக்ஷன்லாம் இருக்குது, இந்த கதையில் நான் நடித்தா பொருத்தமாக இருக்காது, அண்ணன் MGR நடிக்கணும், இவர் வந்து MGR அண்ணன் தான் சொல்லுவார். அண்ணன் MGR நடித்தா அந்த கதை ஹிட் ஆகும், நீங்கள் அண்ணன்ட்ட போய் இந்த கதையை சொல்லுங்களேன், அவரை வச்சு பண்ணுங்களேன்னு சொல்லி சிவாஜி அனுப்பிட்டார். இப்போ MGR ட்ட போய் இந்த கதையை சொல்கிறாங்க. MGR முழுக்க அந்த கதையை கேட்டுட்டு அவரே நடிக்கிறார். அதே மாதிரி சிவாஜி ஐயா என்ன சொன்னாரோ அதே மாதிரி அந்த படம் திரைக்கு வருது, மிகப்பெரிய வெற்றி அடையுது. இன்றைக்கி அந்த படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், அருமையான படம். ஸோ அந்த அளவுக்கு சினிமாவில் தொழில் ரீதியான போட்டி இருந்தாலும் அவங்க மன ரீதியாக நல்ல நண்பர்களாக இருந்திருக்காங்க. அந்த வரலாறுகளை படிக்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். இப்போது இருக்கிற இப்போ சினிமாவில் இல்லை எந்த தொழிலில் எடுத்தாலும் நீனா நானா அப்படிங்கிற போட்டி, ஒருத்தனை காலை வாரி விடுறது, ஒருத்தனை தோக்கடிக்கிறதுங்க சொல்லி வன்மம் நிறைந்த இந்த உலகத்தில் இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு தொழில் ரீதியாக ரெண்டு பேருக்கும் போட்டி இருந்தாலும் ரசிகர்கள் கூட அடிச்சுக்கிட்டுலாம் இருந்திருக்காங்க. அப்போ MGR சிவாஜி காலத்தில் அப்படியெல்லாம் ஒரு போட்டி இருந்த காலத்தில் கூட இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வளரணும் அப்படின்னு சொல்லி அந்தந்த கதைகளில் யார் நடித்தா நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம நடிக்காட்டும் பரவாயில்ல, அந்த கதையில் இன்னொரு நடிகர் நடித்து பேர் வாங்கிக்க கூடாதுன்னா நினைக்கிற காலம்லாம் இருக்குது தொழிலில், சினிமாவிலையும் இருக்குது. அதையெல்லாம் நினைக்காம அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை விட்டு கொடுத்து நேர்மையாக நடந்திருக்காங்க. அவ்வாறு இருந்ததுனால தான் இன்றைக்கும் மக்களால் போற்றப்படுகிற முக்கியமான நடிகர்களாகவும் முக்கியமான தலைவர்களாகவும் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டான தகவலோடு சந்திப்போம். நன்றி.